போதை மறுவாழ்வு மையங்களா உயிர் பழிவாங்கும் மையங்களா என்று கேள்வி எழுப்பும் அளவுக்கு அவற்றின் செயல்பாடுகளை இந்த சம்பவம் கேள்வி எழுப்பியுள்ளது.
போதை மறுவாழ்வு மையத்தில் பதினான்கு வயது சிறுவன் உயிரிழந்த விவகாரத்தில் அம்மையத்தின் ஊழியர்கள் நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
விலங்குகளை அடிக்கிறது போல அடிக்கிறாங்க மறுவாழ்வு மையங்கள்ல அப்படிங்கிற புகார் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு.
மூணு நாலு மாதம் உங்களை கொடுமைப்பட்டு வீட்டில் கேட்டால் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்க சார். இதாங்க சார் பண்ணுவாருங்க.
போதை மறுவாழ்வு மையம் ஒன்றில் வாலிபர் ஒருவர் சந்தேகமான முறையில் இறந்திருக்கிறார்.
மது மற்றும் போதை மறுவாழ்வு மையத்தில் குடிநோயாளி தாக்கப்பட்ட சம்பவத்தில் விசாரணை நீடித்து வருகிறது.
மறுவாழ்வு மையத்தினர் திரும்ப அடிப்பார்கள் என்ற அச்சம் காரணமாக குப்புசாமி நேற்று தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது.
போதை மறுவாழ்வு மையத்தில் சேர்க்கப்பட்டவர் அடித்துக் கொல்லப்பட்டதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
போதை மறுவாழ்வு மையத்தில் சேர்க்கப்பட்டவர் சடலமாக வீடு வந்து சேர்ந்துள்ளார்.
போதை மறுவாழ்வு மையங்களில் உட்கொண்ட மருந்துகளின் பக்க விளைவு காரணமாகவே உயிரிழப்பு நேரிட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
குடிநோயாளிகளுக்கான மறுவாழ்வு மையத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர் உயிரிழந்து விட்டதாக புகார் எழுந்திருக்கிறது.
எங்க அப்பாவுக்கு உடம்பு ஃபுல்லாக காயம், சரியா? இங்கே முதுகில் அடிச்சிருக்காங்க, கை கால் எல்லாம் அடிச்சிருக்காங்க, வாயில இந்த இடத்துல அடிச்சு வாய் திறந்துருக்கு, ரெண்டு பக்கம் மண்டை வீங்கிருக்கு, இவ்வளோ காயங்கள் இருக்கு, சரியா? எங்களை ஃபோட்டோ கூட எடுக்க உள்ள ஹாஸ்பிட்டலில் அவங்க பாட்டுக்கு அந்த பாடி என்ன பண்றாங்க, உள்ள எடுத்துட்டு மார்ஷலில் கொண்டு போய் வச்சிட்டாங்க.
போதை மறுவாழ்வு மையத்தில் சேர்க்கப்பட்ட ஒருவர் சந்தேகத்திற்கிடமான வகையில் உயிரிழந்திருக்கிறார்.
போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்றவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார்.
அடிச்சு கொடுமைப்படுத்தி சாவடிச்சிருக்காங்க. சுடுதண்ணியை மேல ஊத்தி அதுக்கப்புறம் கட்டையால அடிச்சு கொடுமை.
நேற்று நைட்டு ஒன்பதரை மணிக்கு கூட்டிட்டு போனாங்க சார். திருப்பி ஒரு நைட்டு ஒன்னே கால் மணி இருக்கும், மூச்சிலாம் வாங்குது வாங்கினாங்க. நானும் அம்மா எல்லாருமே கிளம்பி போனோம். சரி மூச்சு தானே வாங்குவோம், ஒரு ஆள் நல்லா இருப்பாருன்னு நினச்சி தான் உள்ளே போகணும். ஆனால் உள்ளே போனால் ஒரு அசைவுமே இல்லை சார். ஃபுல்லாக அடி. இந்த வாயில் ஒரே ஒரு பல்லு மட்டும் தான் இருக்குது. ஃபுல்லாக பல்லுலாம் எதுவுமே இல்லை. இங்கே தலையில் அடி, பேக் சைடில் அடி, இந்த கால் இப்படி இருந்த கால் இப்படி திரும்பி இருக்குது. அவர் போட்டிருந்த ட்ரெஸ் கூட கிடையாது சார், வேற ஒரு ட்ரெஸ் தான் போட்டிருக்காரு. ஆனால் கீழே விழுந்துட்டாருன்றாங்க. ஆனால் பார்த்தாலே தெரியுது அடிச்சுதான் அடிச்சுதான் இருக்காங்க சார். அது உண்மை, அடிச்சுதான் இருக்காங்க. நிறைய பேஷண்ட்டுக்கு உள்ள அடிபட்டிருக்கு சார். அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் கேட்டால் கூட இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த இதை மூடிடுங்க சார், தயவு செஞ்சு மூடிடுங்க. நாங்கள் வீட்டில் இருந்தே நாங்கள் திருத்திக்கிறோம். இது ஒரு உயிர் போதும் எங்களுக்கு. நாங்கள் வீட்டிலேருந்தே திருத்திக்கிறோம். நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் சார் இங்கே சேர்க்கிறது. இவங்களே அடித்து சாக அடிச்சா நாங்கள் எங்கே போகிறது சார்? ஒரு உயிர் போயிடுச்சே, இப்போ அந்த ஃபேமிலிக்கு நீங்கள் பதில் சொல்வீங்களா? கேட்டால் கீழே விழுந்துட்டாரா சார்? கீழே விழுந்தவருக்கு எப்படி சார் ஃபுல்லாக அடிபடும்? நான் கூட இப்போ விழுந்து காட்டுறேன் சார், எங்கெங்க அடிபடுது பாருங்க சார். கேட்டால் கீழே விழுந்துட்டாராம். எங்கே வேணாலும் இப்போ சொல்லிக்கோங்க, என்னாலும் பண்ணிக்கோங்கன்றாங்க சார். சீல் வச்சு மூடிடுங்க. இதுதான் லாஸ்ட் உயிராக இருக்கணும் சார். வீட்டில் இருந்தால் நாங்கள் திருத்திக்கிறோம்.
தமிழகத்தில் இருநூற்றி ஐம்பதற்கும் அதிகமான மையங்கள் இருக்கிறது. அது பதிவு செய்யப்பட்ட மையங்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பது என்று சமூக நலத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பதிவு செய்யாத மையங்கள் அதிக அளவு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் அதிகாரப்பூர்வமாக இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இது போன்ற போதை மையங்களில் சிகிச்சையின் போது உயிரிழந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது.
இது வந்து மறுவாழ்வு செய்யணுங்கிற பெரிய அக்கறை எதுவும் இல்லை.
எங்கு கிடைத்தாலும் இந்த தகவல் இதுபோல்தான் கொடுமைப்படுத்துகிறார் என்பது தெரியும். அதை வந்து வெளியே சொல்ல பல பேர் தயங்குகிறார்கள். உண்மை அதுதான்.
இதுபோன்ற தனியார் மறுவாழ்வு மையங்கள் பெரும்பாலும் சித்திரவதை முறைகளையே கையாள்வதாக கூறும் சமூக ஆர்வலர்கள் அரசு இந்த மையங்களை கண்காணிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள்.